வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்ல சூப்பரான டேஸ்ட்டில் முருங்கைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்து இந்த முருங்கைக்காய் பொரியல் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்கும். எண்ணெய் சூடு ஏறின உடனே தாளிக்கிறதுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்த உடனே நறுக்கி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து ஒரு நிமிஷம் வதங்கினா போதும். அது கூடவே ஒரே ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து மூணு முருங்கைக்காய் நான் எடுத்திருக்கேன். மூணையுமே கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து மரத்து காய்ங்கிறனால நான் கொஞ்சம் கனமானதெல்லாம் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மற்றதெல்லாம் நான் அப்படியே தான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற காயை பூராமே வெங்காயம் தக்காளியோடு சேர்த்துடலாம். முருங்கைக்காயிலே பார்த்தீங்கன்னா மரத்தில் கிடைக்கிற முருங்கைக்காய் தான் நல்ல ருசியாக இருக்கும், சதப்பத்தாக இருக்கும். வேகிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்குமே தவிர்த்து மற்றபடி காய் வந்து சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சமைச்ச இந்த முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா அவ்வளவு இனிப்பாக சூப்பராக இருந்துச்சு. இப்போ முருங்கைக்காயோடையே அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடயே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு காய் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். அது வேகிறதுக்குள்ளே நம்ம மிக்சியில் ஒரு ரெண்டு தேங்காய் சீல், அஞ்சாறு வெள்ளைப்பூடு, ஒரு டீஸ்பூன் சோம்பு வச்சு நல்லா பரபரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். சோம்பு வேண்டாம்னு நினச்சா நீங்கள் ஜீரகம் வச்சுக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தா காய் நமக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம மிக்சியில் கொர கொரன்னு பொடி பண்ணி வச்சுருக்கிற தேங்காயை சேர்த்துக்கலாம். அது கூடயே கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பு மீடியமாக இருக்கட்டும். பத்து நிமிஷம் கழித்து நம்ம மூடி எடுத்துகிட்டு நல்லா கலந்து விட்டு இறக்கிடலாம். நமக்கு சூப்பரான முருங்கைக்காய் பொரியல் தயாராகிருச்சு. இந்த பொரியலில் நம்ம போட்டிருக்கிற வெங்காயம் தேங்காய் மட்டும் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நம்ம தேங்காய் எண்ணெயில் சமைச்சிருக்கிறனால அந்த ஃப்ளேவரே தனியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.